நாங்களும் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக தான் இருக்கோம், இந்துக்களுக்கு நாங்களும் இதுவாக தான் இருக்கோம், இந்துக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கும் அவங்க பண்ண மாநாடும் அதே ஒரு ஹிடன் அஜெண்டா அதுதான், அதுவும் அரசியல் தான். அதிமுக பற்றியும் எடப்பாடியார் பற்றியும் டெய்லி அதனா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல எல்லா மெயின் ஸ்ட்ரீம் இது சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றியே தான் பேசிட்டு இருப்பாங்க. இது இந்த பிளவு அந்த பிளவு இது அது இது அது டெய்லி அதை வச்சுட்டு தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. விஜய் அவர்கள் வந்து யாருடைய வாக்கு வங்கியை அவர் வந்து பிரிக்கிறார்னா, குறிப்பாக திமுகவில் உள்ள அந்த இளைஞர்கள் அந்த அந்த வாக்கு வங்கியை தான் அவர் டார்கெட் பண்றார். துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லா அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா முறவாசல்லாம் செஞ்சுக்கிட்டு இது பண்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வியாசர்பாடியில் ஒரு தீ விபத்து நடந்துருந்துச்சு. அந்த நடந்துட்டு இருக்கிற பக்கத்திலேயே முதல்வர் அவர்கள் கை தட்டிட்டு ஒரு நடன நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள் இந்த சங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
இது சங்கிகள் மாநாடு, அரசியல் மாநாடு, உண்மையான பக்தர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு செல்ல மாட்டார்கள்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர் திரு சேகர் பாபு இந்த ஆட்சியில் அவங்க ஒரு முருக பக்தர்கள் மாநாடுன்னு பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. அது மாத்திரம் அரசியலுக்கு கிடையாதா? அது மாத்திரம் வந்து திமுக மாநாடா? அது வந்து அதுவும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது தான் அந்த மாநாடும் அவங்க பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி சொல்லும்படியாக தான் இருக்குது இந்த இதை பார்க்கச்சே. அதாவது ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, கடவுளின் பெயரால் முருகப்பெருமானின் பெயரால் இந்த மாநாடு நடத்துறாங்கன்னா அதை வரவேற்கணும். அதை வச்சுக்கிட்டு இதில் வந்து அரசியல் பார்க்கறதுன்றது அவர் வகிக்கின்ற அந்த இந்து அறநிலைத்துறை அந்த அமைச்சர் அந்த பொறுப்பு இருக்கே, அது வந்து ஒரு மாதிரி களங்கம் விளைவிப்பதாக தான் நான் பார்க்கின்றேன். ரெண்டாவது, இதுவும் அரசியல், அவங்க நடத்துறது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டதுதான். ஏனென்றால் இதே திமுக சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொசு அப்படின்னு இழிவுபடுத்தி அதன் மூலியமாக திமுகவிற்கு அவங்க கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் இல்லாத பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரு மாதிரி அவங்க வந்து விமர்சனங்கள்லாம் வந்த உடனே அவங்கள்ட்டேருந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அதிருப்தி தெரிவித்ததுடன் பயனாக இது வந்து அவங்களுக்கு எதனா நம்ம வந்து இதை சரி கட்டணும், இதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் இது பண்ணதுக்கு அப்புறம் இந்துக்களின் வாக்குகளை பெறுவதற்கும் இந்துக்களின் நாங்களும் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக தான் இருக்கோம், இந்துக்களுக்கு நாங்களும் இதுவாக தான் இருக்கோம், இந்துக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கும் அவங்க பண்ண மாநாடும் அதே ஒரு ஹிடன் அஜெண்டா, அதுதான், அதுவும் அரசியல் தான். அதனால இது வந்து அவர் வந்து இந்த முருக பக்தர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவது, அதுவும் அறநிலைத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் இந்த அமைச்சர் பேசுவது என்பது வருத்தம் அளிக்கிறது.
இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப நீங்க முத்தமிழ் முருகன் மாநாடு நீங்க போடும் பொழுது, இப்போ நீங்களும் வந்து பூஜைகள் எல்லாமே செஞ்சீங்க. அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏதாவது நடந்ததா? இப்ப இதுக்கு மட்டும் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நீங்க எப்படி சொல்றீங்க? எந்த விதத்துல சொல்றீங்க? அப்படிங்கிற மாதிரியான கேள்வியையும் எழுப்பியிருக்காங்க. ஆனா அரசு கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை.
எப்படிங்க பதில் சொல்லுவாங்க அரசு? கரெக்ட், நீதிமன்றம் கரெக்டாக நியாயமான கேள்வி போடுங்க. நீங்கள் நடத்தின மாநாடு நன்றாக தான் நடந்தது, குறை சொல்லலை, நன்றாக தான் அகில உலகத்திலிருந்து வந்தார்கள், மாநாட்டில் பங்கு பெற்றார்கள், நல்ல சிறப்பாகவே நடந்திருந்தது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத நடந்துச்சு. இப்போ இவங்க பண்ணுறதெல்லாம் மாத்திரம் ஏன்? ஏன்னா இவங்களுக்குள்ளார ஒரு இப்போ நடக்கக்கூடிய 2026 தேர்தலில் எங்கே பாஜக அந்த என்டிஏ கூட்டணிகளுக்கெல்லாம் எங்கே வந்து இந்துக்கள் வாக்கு ஒரேடியாக அப்படியே லம்பாக போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தின் வெளிப்பாடு, அப்படின்ற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் அமைச்சர் அவர்கள் இது போல செய்திருக்கிறார்கள். ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா அரசு வந்து இவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்துக்கள் இவங்க உண்மையிலேயே இந்துக்கள் வாக்குகளை தங்களுக்கு பெற வேண்டும் என்றால் இவங்க இப்போ செய்யக்கூடியது என்னன்னா வரவேற்று இதற்கு இது வந்து அனுமதியை கொடுத்து சிறப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னான்னா இந்துக்கள் வந்து ஆஹா அப்போ நம்புவாங்க, திமுகவும் பரவாயில்லப்பா அவ்வளோ சொன்னாங்க இது சனாதன தர்மத்தை பற்றி, ஆனால் பாரு கரெக்டாக முருகர் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணியிருக்காங்கன்னு அவங்க பேரில் ஒரு இது வரும். இப்போ இது பண்ணுறதுன்றது வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியாக இது பண்ணுறதுன்றது ஒரு கடவுளையே கொச்சைப்படுத்தும் விதமாகத்தான் அமைகிறது. பல்வேறு இந்துக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடிய லெவலுக்கு தான் இது வந்து போயிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்போ சேகர்பாபு அவர்கள் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பற்றியும் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, இவங்களாம் அறிவுரையே சொல்லக்கூடாது, தமிழிசை அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்கிறதுனாலதான் மக்கள் வந்து இவ்வளவு ஆண்டு காலமாக தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பரிசா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. தமிழிசை ஸ்டாலின் அவர்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி.
எங்க அறிவுரை யார் வேணா சொல்லலாங்க. அது அதாவது பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அது வந்து யார் வேணா, இப்போ நீங்கள் கூட எதனா அறிவுரை சொல்றதா இருந்தால் சொல்லலாம். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத இருக்கிறதும் அவங்களுடைய விருப்பத்துக்கு உட்பட்டது. நீ அறிவுரையே சொல்லக்கூடாதுன்றதுக்கு யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. இது அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்துருக்கிற கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், இது நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு உரிமை. ஸோ ஒரு அறிவுரை சொல்றது அது அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஸ்டாலின் அவர்களுக்கு. அவங்களுடைய அரசியல் அனுபவத்தினால் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அவங்களுக்கு உள்ளக்கூடிய அரசியல் அனுபவங்கள், அவங்க எவ்வளோ பல ஆண்டு காலம் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து அவங்க வந்து ஏறத்தாழ ஒரு 30 வருஷத்துக்கு மேலாக அரசியலிலே எதிர்க்கார். அவர்கள் அவர்களுடைய அப்பாவிடமிருந்து அவர்கள் அரசியல் கற்றுக்கொண்டார்கள். மறைந்த காலம் சென்ற குமரி அனந்தன் அவர்களிடமிருந்து அவர்கள் அரசியல் கற்றுக்கொண்டார்கள். பல்வேறு இதில் சொல்றப்ப இதை வந்து நல்லதே எடுத்துக்கணும். ஒரு அன்னப்பறவை எப்படி நல்லதை எடுத்துட்டு கெடுத்து உனக்கு நல்லதை எடுத்துச்சுன்னா யார் வேணாலும் சொல்லியிருந்தானா அதுதான் வந்து ஒரு தலைமை பண்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். இது வந்து சொல்றதுன்றது அவருடைய தலைமை பண்பையே ஒரு நகைப்புக்கு இருக்கும்படியாக தான் நான் பார்க்குறேன்.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு திமுகவில் நடந்திருக்கு. ஏற்கனவே மே 3ஆம் தேதி இந்த கூட்டம் நடந்தது. திரும்பவும் ஒரு மாத காலத்திற்குள் நடப்பதற்கு காரணம் என்ன? நாளை அமித்ஷா வருகிறார் அப்படிங்கிற பயத்திலா, இல்ல வந்து ஏதாவது முன்னேற்பாடுகள், திட்டங்கள் ஏதாவது வகுப்பதற்காகவா?
அதாவது இந்த அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறதுன்றது அது அவங்களுடைய கட்சி விருப்பம். அந்த கட்சி விதிகளுக்கு உட்பட்டு அவங்க வந்து செயல்படுறாங்க. அதில் வந்து அவங்களுடைய உட்கட்சி விவகாரங்கள், அதில் நம்ம கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அவங்க வார வாரம் கூட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை, அது அவங்களுடைய விருப்பம், கட்சி தலைமையோட விருப்பம். அதில் நம்ம வந்து போய் கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இதனுடைய பின்னணியை உற்று நோக்க வேண்டியது என்னன்னா, போன மாதம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதம் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு. எங்க இப்போ கூட்டணி அமைஞ்சிருச்சு, சிறப்பாக ஒரு வலுவான கூட்டணி அறிவிக்கப்பட்டது. என்டிஏ தலைமையில், அதாவது அதிமுக தலைமையில் பாஜக என்டிஏ கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இது மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எல்லாம் அடங்கி போயிட்டாங்களே. பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்திருந்தாங்க, டெய்லி ஒரு டாபிக் அதிமுக பற்றியும் எடப்பாடியார் பற்றியும் டெய்லி எதனா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல எல்லா மெயின் ஸ்ட்ரீம் இது சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றியே தான் பேசிட்டு இருப்பாங்க. இது இந்த பிளவு, அந்த பிளவு, இது அது இது அது டெய்லி அதை வச்சுட்டு தான் ஊட்டிட்டு இருந்தாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு இது ஆகிப்போச்சு. அதுக்கு அழகாக தன்னுடைய சாதுரியத்தினால், அரசியல் சாதுரியத்தினால் அழகாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணி அமைத்து விட்டார்கள். இது வந்து திமுகவிற்கு ஒரு, அவங்க எதிர்பார்க்கல இந்த கூட்டணி அமையும்ன்றது எதிர்பார்க்கல. இது ஒரு ஷாக்கிங்கா இது பண்ணியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால அவங்க வந்து வராது என்று நினைத்து இந்த கூட்டணி அமைந்து விட்டது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த கூட்டணியை எப்படி வலுவிழக்க செய்யணும், அதை எப்படி இது பண்ணணும், அதுக்கோசரம் இந்த அவங்களுடைய மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் மாவட்ட கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அதில் வரக்கூடிய செய்திகள் நமக்கு என்ன வருதுன்னா, மாவட்ட இதில் வந்து உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உறுப்பினர் சேர்க்கைன்னா அப்போ என்ன உறுப்பினர்கள் கம்மியாக இருக்கிறாங்களா?
ம்.
உறுப்பினர் சேர்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அப்போ உறுப்பினர்கள் கம்மியாக இருக்காங்களா திமுக கட்சியில்? அது ரெண்டாவது. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து யாருடைய வாக்கு வங்கியை அவர் வந்து பிரிக்கிறார்னா, குறிப்பாக திமுகவில் உள்ள அந்த இளைஞர்கள் அந்த அந்த வாக்கு வங்கியை தான் அவர் டார்கெட் பண்றாரு. ஸோ அதுவும் இவங்க நீங்க பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை எல்லாம் விஜயை தான் டார்கெட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் திமுக, அது அவருக்கு வரக்கூடியது எல்லாம் திமுக உடன்பிறப்புகள் தான், எல்லாம் அந்த 200 ரூபா யூபி அவங்க தான் வந்து விஜயை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு திமுகவுக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம கட்சியில சமாளிக்க போறோம், தேர்தல் நெருங்குகின்ற சமயம் இது எப்படி நம்ம வந்து சமாளிக்க போகிறோம், அதற்கோசரம் ஒரு கூட்டம் இதுவாக இருக்கும்.
ம்.
முக்கியமாக இது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இப்போ மறைமுகமாக பல்வேறு இதெல்லாம் ஒரு பூத் கமிட்டி அமைக்கிறதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்து இன்னும் இவ்வளோ பேருக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உனக்கு இவ்வளோ இது ஒதுக்கப்படும், நிதி ஒதுக்கப்படும், இந்த நிதியை வைத்துக்கொண்டு நீ வந்து எவ்வளோ ஓட்டுக்களை திமுகவுக்கு வாங்க முடியும் அப்படின்ட்டு அதெல்லாம் பேசியிருப்பாங்க. அது அவங்களுடைய கட்சியினுடைய இது.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் தான் மறைமுக ஹிடன் அஜெண்டா, இதனால தான் இருக்குன்ற மாதிரி.
30% வாக்குகளை வந்து ஒரு வட்ட செயலாளர் வந்து பெறணும், அதில் புதிய வாக்காளர்களை சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான். அது சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உற்று கவனித்தீர்கள் என்றால் திமுகவிற்கு 6% வாக்குகள் குறைந்திருக்கிறது.
ம்.
அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. என்னதான் இவங்க வந்து 39 MP வந்திருந்தா கூட அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? கூட்டணின்னு ஒரு பலத்தினால்தான். திமுக என்கின்ற ஒரு தனி கட்சியாக 6% வாக்குகள் அவர்கள் இழந்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற தேர்தலில். இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இது இன்னும் சரிவை நோக்கி போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இதை வந்து அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. 9% ஒவ்வொருத்தரும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கெல்லாம் மக்கள் வந்து தயாராக இல்லை. இந்த முறை மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள்.
பைசா கொடுக்குறியா வாங்கிக்கிறேன், ஆனால் நான் ஓட்டு போடுறது வேற யாருக்கு தான் போடுவேன். இந்த வாரம் மக்கள் அவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க. நான் பைசா வாங்குவாங்க, மக்கள் கொடுக்கற வரதை ஏன் விடுவானே அப்படின்றதுல வாங்கிட்டு ஆனால் வேற ஒருத்தருக்கு தான் ஓட்டு போடுறதுன்னு முடிவெடுத்து விட்டார்கள். அவங்களுடைய கட்சியில் அவங்க வந்து இதுவாக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. கட்சியில் ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு. ஸோ ஹிடன் அஜெண்டா நான் பார்க்கறது இதுதான் பார்க்கறது.
இப்போ லாஸ்ட் டைம் வந்து 3ஆம் தேதி போட்ட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல முக்கியமா 3 அதிமுக, அதாவது அதிமுகவில இருந்து வந்தவர்களுக்கு உடனடியாக பதவிகள் கொடுக்கப்பட்டது. இதுல வெங்கடாச்சலம் அவர்களுக்கு வந்து வட்ட செயலாளர் பதவி கொடுத்திருந்தாங்க. திமுகவில் அவ்வளவு நபர்கள் இருக்கும் பொழுது அதிமுகவிலிருந்து வரவர்களுக்கு மட்டும் வந்து உடனடியாக பதவி பிரமாணம் செய்வது ஏன்?
இது வந்து இப்போ திமுக இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா இது வந்து வரலாறு, திமுகவின் வரலாறு. திமுகவில் இன்னைக்கு வந்து அண்ணா ஆரம்பித்து அண்ணா இது பண்ண அந்த திமுக கலைஞர் வந்தார். கலைஞர் பீரியட்லேருந்து தொன்று தொட்டு இருக்கக்கூடிய திமுக தலைவர்கள் எல்லாம் இன்று ஓரங்கட்டப்பட்டனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் துரைமுருகன் அவர்கள், பொன்முடி அவர்கள், KN Nehru அவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு முக்கியத்துவம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அமைச்சர் திரு சேகர் பாபுவா இருக்கட்டும், எல்லாம் இப்போ செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் <clears throat> இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாத்தூர் ராமச்சந்திரனா இருக்கட்டும், அது போல அடிக்கிட்டே போகலாம்.
ம்.
எல்லாருமே அதிமுகவிலிருந்து இங்கே வந்து தஞ்சம் புகுந்தவர்கள் தான். இன்னைக்கு திமுகவில் ஒரிஜினல் அக்குமார் திமுகன்னு பார்த்துக்கிறதுனா துரைமுருகன் அவர்களும் இப்ப குறிப்பிட்ட இந்த தலைவர்கள் தான். அந்த அணி மாறாமல், எந்த விதமான இதுவும் மாறாமல் அவங்க வந்து கலைஞர் அந்த காலத்திலிருந்து இன்று வரை திமுகவின் உண்மையான ஒரு தொண்டர்களாக, திமுகவின் உண்மையான இருக்கிற இவங்க தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்ப இவங்களை வந்து ஓரங்கட்டப்படுகிறார்கள். இதுதான் நிதர்சனமா வெளியே தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
இப்ப இவங்களுடைய குடும்பம், இந்த குடும்பத்துக்கு யார் யாரெல்லாம் நல்லா முகஸ்துதி செய்து, யார் யாரெல்லாம் அவங்களுக்கு ஈடு கொடுத்து அவங்களோடு ஒத்துழைத்து அவங்களோட அனுசரித்து போகிறார்களோ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். குறிப்பாக சொன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லா அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா முறவாசல்லாம் செஞ்சுக்கிட்டு இது பண்ணுறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ரொம்ப திமுக தொண்டர்கள்லாம் திமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு எவ்வளோ வருஷங்களாக திமுகவுக்காக உழைக்கக்கூடிய பல்வேறு உடன்பிறப்புகள்லாம் இருப்பாங்க. அவங்க இதை பார்த்து மன வேதனை அடைஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வெளியில சொல்லலை, நிறைய பேர் வெளியில அவங்களுடைய மனக்குமுறலை வெளிப்பாடாக சொல்லவே, ஒரு சில பேர் சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்குறப்போ ஒரு சில பேர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, நான் திமுகவில் இவ்வளோ வருஷமா இருக்கேன், இவ்வளோ இப்போ போன வாரம் கூட ஏதோ ஒரு சமூக வலைதளங்களில் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார்.
கண்டிப்பா. இந்த தேமுதிகவுல இருந்து திமுகவுக்கு போன சந்திரகுமார் அவரும் வந்து நான் எம்எல்ஏவா இருந்தாலும் திமுகவுல எனக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு பேசியிருந்தாரு.
அந்த நிறைய பேர் இது போல இதுவாயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த இது வந்து அந்த கட்சி தொண்டர்கள் இதை யாரும் வரவேற்க மாட்டார்கள். இப்போ நாளைக்கு இதெல்லாமே வந்து பணம் படுத்தும் பாடுதான். யாருன்னா பணத்தோட வந்து இருந்து நான் பணத்தை கொடுத்து, இப்போ எல்லா அரசியல் கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா பணம் தான், பணத்தை கொடுத்து பதவி வாங்கிக்கிறது, பணத்தை கொடுத்து சீட்டை வாங்கிக்கிறது, அப்படி செய்திருக்கிறச்சு அந்த உண்மையான உழைக்கக்கூடிய தொண்டர்கள் நிலைமை அவங்க தான் ரொம்ப மிகவும் இதெல்லாம் வந்து இப்போ தான் இது போல் இதெல்லாம் பார்க்குறோம், நேர் இருக்கிறது. இப்போ கலைஞர் ஆட்சியிலேயோ இல்லை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயோ இது போலலாம் பார்க்க, அப்போல்லாம் உண்மையான ஈவன் ஜெயலலிதா அம்மா கூட வந்து உண்மையான கடைக்கோடி தொண்டருக்கு கூட அங்கே வந்து அங்கீகாரம் கொடுத்து செய்யக்கூடியவங்க தான் ஜெயலலிதா அம்மா. இப்போ எடப்பாடியாரும் அதே போல தான். இப்போ நடந்த இந்த ராஜ்யசபா இதில் கூட அவங்க வந்து ஒரு கடைக்கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தான் அங்கீகாரம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறார். பட் இந்த ஒரு கட்சியில் வந்து இது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால், அதாவது ஒரு வசனம் சொல்லுவாங்க, அணையிற தீபம் தான் பிரகாசமாக எரியும்ட்டு. இப்போ திமுக என்கின்ற கட்சி இன்னும் சில நாட்களிலே இந்த தேர்தலுக்கு பின்பு அந்த கட்சி இருக்குமா இருக்காதா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஸோ அது அஸ்தம நிலையை அடைந்து கொண்டிருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மார்ச் 1, 2027 வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க மத்திய அரசாங்கம். ஆனா எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா 2031 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், ஆனா இவங்க 2027 எடுத்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா 29ல, அதற்காக ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க அப்படின்னு ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு இது குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக வலைதளங்களை எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டுருந்தார். அதுதான் நான் நினைவு கூட இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். புலி வருது புலி வருது அப்படின்ற ஒரு கதையா பூச்சாண்டி வேலையை காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பூச்சாண்டி.
இது வந்து வேற எதுவுமே இல்லை, இது வந்து ஒரு திசை திருப்பம். இப்ப நடக்கக்கூடிய தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் திசை திருப்பும் வேலையாக இதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட. ஆட்சியை பற்றி சொல்றதுக்கு எங்க போனாலும் மக்கள் வந்து சென்றடெல்லாம் அவங்க மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து மக்களினுடைய அதிருப்தி தான் வருது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கேளம்பாக்கத்தில் வந்து மக்கள் வந்து ஒரு எழுச்சி பெற்று ரோடை சாலை மறியல் செய்து விடிய விடிய இது பண்ணி ரொம்ப ஒரு கோபத்துக்கு ஆளானார்கள். அது இன்னைக்கு கூட இதே போல இருந்துச்சுன்ற மாதிரி செய்திகள் வருகின்றன.
ஆமா,
ஸோ இது வந்து இது போல பல்வேறு இதெல்லாம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இது பெண்கள் பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ அகைன் ஒரு 3 டேஸ் முன்னாடி வியாசர்பாடியில் ஒரு தீ விபத்து நடந்துருந்துச்சு. அந்த நடந்துட்டு இருக்கிற அது பக்கத்திலேயே முதல்வர் அவர்கள் கை தட்டிட்டு ஒரு நடன நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து மக்கள் கேள்வி கேட்டு பொதுமக்களிடையே இது ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து மறைக்கணும், இதை வந்து திசை திருப்பணும். எப்படி நம்ம அந்த திசை திருப்பணும்? எட்ரா டீலிமிட்டேஷன். இவ்வளோ நாளாக இப்போ இது போல் எதனா ஒரு திசை திருப்பதான் இவங்க சொல்லக்கூடியது பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துச்சுன்னா எல்லாம் அது சிறுபான்மையர்கிட்ட இதை சொல்லியே ஊட்டிட்டு இருந்தாங்க. அவங்களை உள்ளே விட்டாங்கன்னு நம்ம பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லியே ஊட்டிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்தல் வர சமயத்தில் அதை உருட்டுவாங்க. இப்போ அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த டீலிமிட்டேஷன்றது என்னை பொறுத்தவரை, நான் அறிந்தவரை டீலிமிட்டேஷன் இது வந்து 2026 27 தான் வரப்போகுது. 27 தான் கணக்கெடுப்பே நடத்தப்போம். அந்த கணக்கெடுத்து பெரிய ப்ராசஸ். அது வந்து அது ஒரு ஒரு வீட்டுக்காக போய் கணக்கு எடுத்து எல்லாம் முடிச்சு எல்லா மாநிலங்களையும் அதை கணக்கெடுத்து முடிச்சு இது முடியறதுக்கே ஏறத்தாழ ஒரு 2 வருடங்கள் ஆகிவிடும். ஸோ அதை எடுத்து முடிச்சதுக்கு பிற்பாடு அது மக்கள் ஜனத்தொகையின் அடிப்படையில் அந்த டீலிமிட்டேஷன் இது பண்ணுவோம். அந்த சமயத்தில் அது பார்த்துக்கலாம். அது வந்து பாதிப்பு வரக்கூடியதாக, ஏன்னா அந்த சமயத்தில் பாதிப்பு வரக்கூடியதாக இருந்தால் அப்போ வந்து நம்ம எடுத்து இது இப்போவே அதை வந்து அதாவது அறிவிப்பு அஃபிஷியலாக கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்களா, ஒரு ஓரலாக தான் எல்லாம் இது பண்ணுறது. There is nothing அஃபிஷியலாக ரெக்கார்டில் எதுவுமே வரல. ஸோ இப்போ இவர் வந்து இதை வச்சு இது பண்ணுறதுன்றது ஒரு திசை தீர்க்கும் வேலையாகத்தான். ஏன் இவங்க நான் இது எடப்பாடியாரை சுட்டி காட்டுக்காம டீலிமிட்டேஷன் டாஸ்மாகிலேருந்து டீலிமிட்டேஷன் பண்ணுங்க, உங்க குடும்பத்திலேருந்து டீலிமிட்டேஷன் பண்ணுங்க, அப்புறம் அந்த ட்ரக் இதுலேருந்து டீலிமிட்டேஷன் பண்ணுங்க, இந்த பாலியல் வன்கொடுமையிலேருந்து டீலிமிட்டேஷன் பண்ணுங்க, நிறைய இடத்துல ஏன் நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணாத இருக்கீங்கன்னு எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறார் அவருடைய எக்ஸ்தல பதிவில்.
ஆமா.
இதெல்லாமே வந்து இந்த பூச்சாண்டி காட்டுற வேலை மக்களிடையே இது எடுபடாது. இது வந்து ரொம்ப நாள் வந்து ஓட்டிட்டு இருக்க முடியாது. இது இந்த இது வச்சே ஓட்டிட்டு இருக்க முடியாது. நீங்க உண்மையிலேயே மக்களுக்கு எதனா செய்யறதா இருந்தால் மக்களுக்கு என்ன எதிர்பார்க்கணும் அதை செய்யுங்க. அது அதாவது இப்போ காலம் கடந்து விட்டது, இனி உண்மையை இது பண்ண முடியாது. மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு.